கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நெகேமியா எட்டு ஒன்பது. இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். ஆமென். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தேவனால் கொடுக்கப்படுவதாகும். மகிழ்ச்சியை விரும்பாதவர் இந்த பூமியில் யார் இருக்க முடியும்? மனிதர் மகிழ்ச்சியை விரும்புகிறார்கள். ஆனால் எதை மனிதரின் இருதயம் மகிழ்ச்சி என்று நினைக்கிறது? எந்த மகிழ்ச்சி கிடைக்காமல் மனிதர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது எந்த மகிழ்ச்சியை தேடி மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? உலகப் பொருள்களின் வழியாகவும் உலக இன்பங்களின் வழியாகவும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மனிதர்கள் தேடுவதால் தான் அதை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாமல் கலக்கம், கவலை, பயம், வேதனை என்று வேண்டாத யாவற்றையும் விரும்பாமல் எடுத்துக்கொள்ள வேண்டிய பரிதாப நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பரிசுத்த வேதாகமம் எந்த மகிழ்ச்சியை குறித்து சொல்லுகிறது? எந்த மகிழ்ச்சியை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று போதிக்கிறது? இவைகளை எல்லாம் வேத வசனங்களின் மூலமாக சிந்தித்து தேவன் நமக்கு கொடுக்க விரும்பும் உண்மையான மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாக வாழ இன்று இந்த வசனத்தை குறித்து சற்று நேரம் தியானிப்போமா? இந்த எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் பின்பகுதி தான் இன்றைய தியான வசனமாக எடுத்திருக்கிறோம். அதுக்கு முன்னால எழுதப்பட்டின வார்த்தைகளை நம்ம கவனமாக வாசிச்சோம்னா, அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷாதா என்னப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்று எழுதப்பட்டுள்ளது. நாம் வேதாகமத்தின் ஒரு வசனத்தை வாசிக்கும்போது அதற்கு மேலும் கீழும் அந்த அதிகாரம் முழுவதுமாக வாசித்து தியானிக்க வேண்டும். அப்படி நாம் தியானிக்கும் போதுதான் தேவன் நமக்கு கொடுக்கும் சத்தியங்களை முழுமையாக நம்மால் விளங்கிக் கொள்ளவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அதனால தான் இந்த தியான வசனத்துக்கு அடுத்த வசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். ஸோ நம்ம மகிழ்ச்சி எங்க இருக்கு? கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை குறித்து நாம் சற்று நேரம் தியானிப்போம். இந்த வேதாகம பகுதியில் தேவனுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை வாசிக்க கேட்ட மக்கள் தேவனுடைய வார்த்தைகளோடு தங்களை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையின்படியாக தங்கள் வாழ்க்கை இல்லையே, மாறாக தேவன் விரும்பாத பாவத்தால் நிறைந்திருக்கிறதே என்று தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அறிந்து மனஸ்தாபப்பட்டு அழுகிறார்கள். யார் ஒருவர் தங்களுடைய பாவத்திற்காக மனஸ்தாபப்பட்டு அழுது மனம் திரும்புகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி தானாக வந்து விடுகிறது. இதைத்தான் மேலே உள்ள வசனம் நமக்கு ரொம்ப தெளிவாக அறிவுறுத்துகிறது. மனம் வருந்தி தங்கள் பாவம் மன்னிக்கப்பட அழுதவர்களை பார்த்தே, இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று கூறப்பட்டிருக்கிறது. உள்ளத்தின் நிறைவால் மட்டுமே மகிழ்ச்சி உண்டாகும். பாவத்தை விட்டு விலகும் போதே உள்ளத்தின் சந்தோஷம் பெருகும். அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. காரணம், உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் பாவம் நிறைந்திருக்கிறது. பாவம் நிறைந்திருக்கிற இடத்தில் மகிழ்ச்சிக்கு இடமே இல்லை. மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை நினைத்து பார்த்தாலே வெறுமை காணப்படும். மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை எப்படி வெறுமையான வாழ்க்கையோ அதே போல பலன் இல்லாத வாழ்க்கையாகவும் இருக்கிறது. மகிழ்ச்சியை தேடி மனிதன் தேடாத இடமில்லை, செல்லாத இடமும் இல்லை. ஆனால் இந்த மகிழ்ச்சி பாவத்தை விட்டு மனம் திரும்பும் பொழுதே கர்த்தருக்குள் கிடைக்கிறது என்று வேதாகமம் தெளிவாக பதில் சொல்கிறது. ஸோ கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி பெருகும் பொழுது மனித வாழ்வில் பலமும் பெறுகிறது. ஸோ பாவத்தை விட்டுவிட்டால் நமக்கு மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியுதுங்களா? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழறாங்க, கலங்குறாங்க, வேதனை அடைகிறாங்க. எதுக்காக தெரியுமா? அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அடையும்படியாகவும் இந்த உலகத்தின் ஆஸ்திகள் தன்னிடம் இல்லை என்பதற்காகவும். ஆனால் ஐயோ, இந்த பாவத்திலிருந்து நான் விடுபட வேண்டுமே, என்னை சுற்றி நெருக்கி கொண்டிருக்கிற இச்சைகளில் இருந்து நான் விடுவிக்கப்பட வேண்டுமே, தேவனுடைய வார்த்தைகளை என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைபிடித்து வாழ வேண்டுமே என்று உண்மையாக ஒரு மனிதன் மனஸ்தாபப்பட்டு அழ வேண்டும். இவ்விதமாக மனஸ்தாபப்பட்டு அழுது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது மகிழ்ச்சியால் உள்ளம் நிரம்பும். இதுதான் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்ததாக பரிசுத்த வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும். கர்த்தருக்குள்ளான பரிசுத்த வாழ்வில்தான் முழுமையான சமாதானமும் சந்தோஷமும் உண்டு. இதை வாஞ்சித்து தேடும் மக்களின் உள்ளத்தில் இருக்கும் மகிழ்ச்சியை எடுத்துவிட ஒருவராலும் முடியாது. ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி கர்த்தரால் கொடுக்கப்படும் மகிழ்ச்சி. உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன் என்று சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினாறில் வாசிக்கிறோம். தேவ வசனத்தை மறவாமல் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, தேவன் கொடுத்துள்ள வார்த்தையின்படியாக என்னுடைய வார்த்தை இருக்கிறதா என்று அணு தினமும் கவனித்து தேவனுடைய வார்த்தைகளில் நிலைத்திருப்பதே மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுக்கும். தேவனுடைய வார்த்தைகளை கவனித்து அவைகளை கை கொண்டு நடக்கும் மனிதனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். இப்படி நிச்சயமா நீங்களும் சொல்லுவீங்க தானே? பாவமே மனிதனின் துக்கத்திற்கும் வேதனைகளுக்கும் காரணம். பாவத்தின் அழுத்தமே மனிதனின் எல்லா விதமான பொல்லாப்புகளுக்கும் தூண்டுகோல். பாவத்தின் அழுத்தமும் பாவத்தின் கொடிய அடிமைத்தனத்தில் இருந்தும் விடுவிக்கப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவத்தை அறிக்கையிடும் பொழுது வேதம் கூறுகிறது, நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இரட்சிப்பின் பாதையில் நடக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. அது ஊற்று போல சுரந்து கொண்டே இருக்கும். அதை அனுதினமும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது என்று எரேமியா தீர்க்கதரிசி கூறுவது போல நாமும் அணு தினமும் அவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அந்த வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது நாமும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருப்போம். இருப்போமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.